நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக ராகு கேது பெயர்ச்சி கன்னி ராசிக்கு பார்ப்போம். கன்னி ராசிக்கு எப்படி இருக்குங்கிறது இந்த வானில் நடந்த இந்த வருஷம் நடந்த ஒரு அதிசய நிகழ்வு அப்படின்னு சொல்ல அப்படின்னா நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி ஆனது தான் இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே அதிசயமான நிகழ்வு. ஏப்ரல் இருபத்தொம்பதில் சனி பெயர்ச்சியும், மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சியும், பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் ஒரே வருஷத்தில் இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளேயே இந்த பயிற்சியெலாம் நடந்துருச்சு. எல்லாரும் பார்க்குறீங்க, என்னென்ன நமக்கு சொல்ல போகிறாங்க, பண்ண போகிறாங்க, எப்படி நடக்க போகுது, இதெல்லாம் பார்க்குறீங்கல்ல. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு என்ன நடக்கும்? வயசு இளம் வயசில் இருக்கிறவங்க நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. பருவ வயசில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? நல்ல திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை, நல்ல பெண்மணி கிடைப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் நல்ல கணவன் கிடைப்பான், பெண்ணாக இருந்தாலும் நல்ல மனைவி கிடைப்பாங்க. வேலை தொழில் அமைப்பில் ஒரு கௌரவம், அந்தஸ்து, புகழ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு வந்துட்டால் கடன் இருக்கக்கூடாது, கடன் தீரணுங்கிற அமைப்பு இருந்தாலும் ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு. கடன் தீர்த்துருவீங்க, திரும்ப கடன் வாங்குவீங்க. வீடு கட்டுறதுக்கு உண்டான கடன் வாங்குவீங்க, இல்லைன்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான கடன் வாங்குவீங்க. அந்த கடன் அந்தாண்ட ஒரு ஏழு வருஷம் பத்து வருஷம் கட்டுற அமைப்பு வந்துடும். கடன் இல்லாத வாழ்க்கை யாருமே இல்லை. நாடே கடன் பட்டிருக்குது, நாமளும் ஒரு கடன்காரன் தான். கடன் இல்லாதவன் யாருமே கிடையாது. ஆக எல்லாருக்கும் அந்த கடன் அமைப்பு நல்ல காரியத்தில் முடியுதாங்கிறத. கடன் வளர்ச்சிக்கு உண்டான கடனாக இருக்கணும், விரயத்துக்கு உண்டான கடனாக இருக்கக்கூடாது. வளர்ச்சிக்கு உண்டான கடனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் உங்களுக்கு ஒரு ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. அப்படி அமைப்பில் கன்னிராசிக்காரன்னா ஆராய்ச்சியில் ரொம்ப புத்திசாலிங்க. மார்க்கெட்டிங் போகிற துறையில் இருக்கிறவங்க நல்ல அமைப்பில் இருப்பாங்க. பேங்க் செக்டாரில் இருக்கிறவங்க நல்ல அமைப்பில் இருப்பாங்க. என்ன அதே சமயத்தில் நகை போன்ற தொழிலில் ஈடுபடுறவங்க, என்ன ஜுவல்லர்ஸ் கடை வச்சுருக்கவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப நல்ல நல்ல நிலைமையில் தான் இருப்பாங்க. பொதுவாக ஒரு கம்பெனிலேயே நிறுவனத்திலேயே வேலையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் இப்போ கன்னிராசியில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல பலனாக இருக்கிறாங்கன்னா, அதே ராசியில் இருக்கிறவங்க வேலையை விட்டுட்டு வந்தவங்க இருக்கிறாங்க. வேலையை விட்டுட்டு திரும்ப வேலை தேடி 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 வேலையை ஏன்டா விட்டோம் அந்த வேலையை அப்படிங்கிற லெவலுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி அப்படியே உட்காந்துட்டு இருக்கிற அமைப்பில் கன்னிராசியில் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் கன்னிராசிகள் எல்லாமே வந்து நல்லா இருக்குமா அப்படின்னா தசாபுத்தி அமைப்பின் அடிப்படையில் தான் அவங்க நல்லா இருக்கிறதும் கெட்டு போகிறதும் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி பாதிக்கப்பட்டவர்களும் இருக்கிறாங்க, பாதிக்கப்படாத நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. கன்னிராசியில் கோட்டீஸ்வரனும் இருக்கிறாங்க, கன்னிராசியில் ரோட்டில் இருக்கிறவனும் இருக்கான். ஆக இது ராசி பலன் என்பது பொது பலன் தானே. ஒரு ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் பேருக்கு தான் அது பொருந்தும், மீதி பேருக்கு பொருந்தாதுன்னு தானே இதை வச்சு தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். சரி, ரைட்டு. ராசிநாதன் ஒன்பதில் இருக்கார். உங்களுக்கு ராசி அதிபதி ராசிநாதன் புதன் ஒன்பதில் இருக்கார், பத்தில் குரு இருக்கார், பன் பதினொன்றில் செவ்வாய் இருக்கிறது. உங்களுக்கு பதினொன்றுலேயே திரும்ப உங்கள் கேது போக போகிறாரு. ஆமாம், பதினொன்றுலேயே பன்னெண்டில் கேது, ஆறில் ராகு வர்றார். அதனால் வந்து பதினொன்றில் உங்களுக்கு வந்து செவ்வாய் இருக்கிறார். அப்போ ராசிக்கு ஏழில் சனி சுக்கிரன், நல்ல கிரக அமைப்புகள். எட்டில் சந்திரன், அவர் ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் மாறுறவர், அதை பற்றி கேர் பண்ணிக்க வேண்டாம். ஆக உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சாதகமான நிலையில தான் இருக்கிறாங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. என்ன ஏன் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் கை கொடுக்குது, அதிர்ஷ்டம் கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தால், உங்களுக்கு பத்தில் இருக்கக்கூடிய ராகு நிரந்தரமான ஸ்திரமான ஒரு பதவி. பதவின்னா என்ன? தொழிலில் ஒரு பதவி உயர்வு, ப்ரமோஷன், நல்ல சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு கடவுள் கொடுப்பாருங்கிறது தான் உண்மை. கடவுளுடைய அனுகிரகம் அனுகூலம் உங்களுக்கு கூடுதலாக உண்டு. சனி உங்களுக்கு ராசிக்கு நண்பர் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சுக்கிரனுடைய இணைஞ்சி சனி நல்ல பார்வையாக தான் இங்கே ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் நல்ல மன வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இப்போ கண்டிப்பாக உண்டு. ஆக கன்னிராசியில் பிறந்தவர்கள் எல்லாருமே கன்னிராசியில் பிறந்தவர்கள் எல்லாருமே நல்ல ஒரு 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 சாஃப்டான அமைப்பில் தான், ஒரு அமைதியான அமைப்பில் தான் நீங்கள் இருப்பீங்கிறது தான் உண்மை. தாய் தந்தையரை நீங்கள் மதித்து நடந்துக்குவீங்க. தாய் தந்தையர்களுக்கு தேவையான உதவியை கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. சகோதரிகளுக்கும் அதே மாதிரி தான் எல்லா வகையிலையுமே அந்யோன்யமாக நீங்கள் இருப்பீங்க. புதிதாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன் அப்படின்னா நான்காம் இடத்தை இங்கே குரு பார்க்குறாரு. வீட்டு வேலை நடக்கணும். கோச்சாரத்தில் இன்றைக்கி நான்காம் இடத்துல உங்கள் குரு திசை நடக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் வீட்டினுடைய அமைப்பு கண்டிப்பாக வரும். வீட்டினுடைய அமைப்பின் மூலிமா உங்களுக்கு செல்வாக்கு கூடுதலாக ஏற்படும். வீடு கட்டிட்டாவே உங்களுக்கு பொண்ணு கிடச்சி போயிடும். வீடு கட்டிட்டாவே உங்களுக்கு வாகனம் கிடச்சி போயிடும். வீடு கட்டிட்டாவே உங்களுக்கு கல்யாணம் நடந்து போயிடும். ஆக வீடு முக்கியமான ஒரு பிரதானமாக இருக்குது. ஏற்கனவே வீடுகள் இருந்தாலும் இன்னொரு வீடு தேவைப்படுதுங்கிற அமைப்பில் சில பேர் இருக்கிறீங்க. அந்த அமைப்பில் கன்னிராசி அன்பர்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புங்க கண்டிப்பாக கொடுக்குது. ஆக தொழில்லையோ வேலையிலையோ மற்ற நண்பர்கள் அமைப்புலையோ எல்லாமே எல்லாத்துலேயும் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. சில பேருக்கு கடன் கூடுதலாக வந்துடும். வீடு கட்டுற அமைப்பில், சொத்து வாங்குகிற அமைப்பில் கூடுதலாக கடன் வந்துடும். அந்த கூடுதலான கடனை கட்ட முடியாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்த கன்னிராசி அன்பர்கள் எல்லாருக்குமே இப்போ அந்த கடனை கட்டக்கூடிய அமைப்பில் நீங்கள் கண்டிப்பாக வந்துடுவீங்க. ஆக எதிரிகள் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு கொஞ்சம் கூடுதலாகவே உண்டு. ஏன்னா ராசி கன்னி அவருக்கு நாலு ஏழில் இருக்கக்கூடியவர் குரு. அவர் பிறக்கும்போது எந்த இடத்துலையே இருக்கட்டும், ஆனால் உங்களுக்கு எதிரி கண்டிப்பாக இருப்பான், மறைமுகமாக இருப்பான். சந்திர கேந்திரத்தில் குருன்னா கண்டிப்பாக எதிரி உண்டு. அந்த எதிரியை நீங்கள் வெல்லுவீங்களா வெல்ல மாட்டீங்களா? வெல்லுவீங்க கண்டிப்பாக. உங்களை எதிர்த்து அவங்க ஜெயிக்க முடியாது, ஆனால் எதிரி உண்டு. அதை சமாளிச்சுக்கிட்டு தான் வாழ்க்கை பூரா நீங்கள் வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்கணும். அது வேலையிலையும் சரி தொழிலையும் சரி தசாபுத்தி அமைப்பில் அந்த எதிரித்தன்மையை கண்டிப்பாக காமிச்சிடும். வீட்டாண்ட குடியிருந்தீங்கன்னா கூட பக்கத்து காட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் அவன் எதிரியாக தான் வருவான். எல்லாமே அவங்க நினைக்கிறது என்ன, நமக்கு கீழே நம்ம மேலே யாரும் போகக்கூடாது. எல்லாரும் வந்து சில பேர் நினைப்பாங்க, நீங்கள் இந்த மாதிரி நினைக்க மாட்டீங்க. சில பேர் நினைப்பாங்க.
இவன் நமக்கு கீழே இருக்கணும், இவன் நமக்கு மேலே வளரக்கூடாது, இவன் வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு தொந்தரவு, இவனை வச்சிருந்தா நமக்கு டிஸ்டர்பு அப்படிங்கிற அமைப்பில் இங்கே இருக்கணும். சில பேருக்கு திருமண வாய்ப்பில் மாற்று இனம், மாற்று அமை மாற்று இனத்தை சேர்ந்தவரை திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். மாற்று மதத்தை, மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களை திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு வரும். அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் அப்படி தான் நடக்குங்கிறது அங்கே ஒன்று. பிறக்கும்போது ஏழில் சனி வர்றவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. அதனால் நல்லதாக கிடைக்கும். நீங்கள் வாழக்கூடிய வாழக்கூடிய தகுதியை உள்ளவர்களாக இருப்பீர்கள் கண்டிப்பாக. அதனால் கன்னிராசிக்காரர்கள் எல்லாமே புத்திசாலிகள் அப்படின்னு நாம் சொல்கிறோம். புத்திசாலி இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை சந்திரன் பார்க்குறார், லாபாதிபதி பார்க்குறார், லாபங்கள் பெருகும். கன்னி ராசிக்கு ஏழில் சனி சுக்கிரன் இருக்கிறார். சனி சுபத்துவமாக லக்னத்தை பார்க்க ராசியை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு எல்லா செல்வாக்கும் அங்கே கூடும். ரெண்டாம் இடத்தோடு செவ்வாய் தொடர்பு கொண்டார். மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய நடக்கக்கூடிய வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கன்னிராசிக்கு ரொம்ப சிறப்பாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. கன்னிராசிக்காரங்க இப்போ இந்த வருஷம் இந்த ராகு கேது பெயர்ச்சின்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆறில் ராகு பன்னெண்டில் கேது. ராகு திசை நடந்தாலும் நல்லாயிருக்கும், குரு திசை நடந்தாலும் நல்லாயிருக்கும். கன்னிராசிக்காரனும் குரு நல்லவர் இல்லைன்னா கூட நல்ல பலனை தான் செய்யணும். காரணம் கோச்சாரத்தில் கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையில் தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கு. அதனால் ராசிநாதன் வலுக்க போகிறவன், இந்த ராசிநாதன் வலுத்திருக்கிறவன், வலுத்துன்னா என்ன அர்த்தம்? ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும், குரு சுக்கிர தொடர்பில் இருந்தாலும், குருவோட இணைஞ்சிருந்தாலும், சுக்கிரனோட இணைஞ்சிருந்தாலும் கன்னிராசிக்காரன் எப்பயுமே ஒரு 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 கரெக்டான ஒரு லெவல்லே இருப்பான். ரொம்ப க ஒன்றுமில்லாத அமைப்புக்கும் போக மாட்டான், ரொம்ப மேலே கோட்டி சொன்னாலும் போக மாட்டான். ஒரு நடுத்தர அமைப்பில் செல்வாக்கு குறையாத கடைசி வரைக்கும் அந்த லைஃப்பை செல்வத்திலேயே ஓட்டிக்கிட்டு போகிற லைஃப்பில் தான் அவன் லைஃப் ஓடிட்டு இருக்கான். அதனால் கன்னிராசிக்காரர்கள் எல்லாம் எல்லா நண்பர்களுமே இந்த மூணு கிரகத்தினுடைய பயிற்சி ரொம்ப குதூகலமான ஒரு அமைப்பை இங்கே கொடுத்தோம். அங்கே அப்பா அம்மாவை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி நிறைய சம்பவங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். அதேமாரி பெற்றோர்களும் சரி, தன்னுடைய பையன் கன்னிராசிக்காரனாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமணத்தை பண்ணி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டும். அதுக்கு உண்டான பணம் சேரும், பொருள் சேரும், நிறைய சுப காரியங்களில் கலந்துக்கக்கூடிய அமைப்பு உங்கள் இது கன்னிராசிக்காரர்களுடைய பெற்றோர்களுக்கு உண்டு. சுப காரியம் உங்கள் தலைமையிலேயே நிறைய நடக்கும். உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடக்கலன்னு நினைப்பாங்க, இன்னொரு கல்யாணத்துக்கு நீங்கள் தான் நடத்தி வைப்பீங்க. முன்னிருந்து உங்களை கூப்பிடுவாங்க, தலைமை தாங்குங்க, நீங்கள் வாங்க பையன் இதுக்கு. இதெல்லாம் நடக்கிறது தானே. அப்போ நல்ல தொடர்பு, நல்ல இணைவு, நல்ல பார்வைன்னு இதை தான் சொல்கிறோம். ஒரு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா, சமுதாயத்தில் ஒரு நல்ல தொடர்பு, அந்த கம்யூனிகேஷன் இதெல்லாம் கிடைக்கணும்னா ராசி உங்களுக்கு வலுவாக இருந்து உங்களை சுபகிரகங்களை தொடர்பு கொண்டால், ரெண்டாம் இடத்த சுபகிரகங்கள் தொடர்பு கொடுத்து குரு பார்க்குறார் இல்லையா ரெண்டாம் இடத்தை, சந்திரனும் பார்க்குறார் இல்லையா ரெண்டாம் இடத்தை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பு தான்.
ஆக ராசிக்கு மூன்றாம் இடத்தை சூரியனும் புதனும் பார்க்குறாரு. எல்லா வகையிலையும் நீங்கள் வந்து முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சியிலிருந்து நீங்கள் வெற்றி பெறுவீங்கிறது தான் இங்கே உண்மை. அதனால் கன்னிராசி அன்பர்கள் எல்லாருமே தொழில், வேலை வாய்ப்பு, திருமணம் என்ன இந்த போன்ற காரியங்கள் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கும். ஆக கன்னிராசியில் பிறந்தவர்கள் தொழில் புதுசாக தொடங்கலாம்னு நினச்சாலும் தாராளமாக தொடங்கலாம். முதலீடு போட்டு நீங்கள் வேறு வேலை ஆரம்பிக்கிறேன், எனக்கு இந்த வேலை சரிப்பட்டு வரல, செஞ்சிட்ருக்க வேலை அப்படின்னு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக நீங்கள் தொடங்கலாம். இதில் நிறைய பேர் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த திருமணம் போன்ற விஷயத்தில் முதல் குறிக்கோள் எவ்வளோ சொத்தோடு பொண்ணு வருது அப்படிங்கிறது தான் எல்லாம் யோசனை பண்ணுறாங்க. அதேமாரி பொண்ணை பொறுத்தவொன்னே என்ன மாப்பிள்ளை வீட்டில் அளவு கடந்த சொத்து இருக்குது, என்ன மாப்பிள்ளை ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறார் இப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே செதஞ்சு போயிடும். அதனால் தயவு செஞ்சு எதிர்பார்ப்புகளை நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னாவே, குறைக்கல, இங்கே குறைக்க உள்ள கிரகம் விட்டால் தான் நீங்கள் குறைப்பீங்க. எதிர்பார்ப்புகளை குறைச்சாலே வாழ்க்கை நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.